வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இனி வாடகை இல்லை, சொந்த வீடுதான். கனடா அரசின் புதிய வீட்டு வசதி திட்டம், மார்க் கார்னி பகீர் அறிவிப்பு. கனடாவில் குப்பை கொட்டியவருக்கு $8,000 அபராதம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மக்களே உஷார். வாகன ஓட்டுநர்களை ஜாக்கிரதை, காணொலியில் சிக்கிய வாகனங்கள் 20 மில்லியன் அபராதம். கனடாவில் வேலை என ஆசை வார்த்தை கூறி இந்தியரிடம் 3 லட்சம் மோசடி, 3 பேர் மீது வழக்கு பதிவு. வீட்டில் சார்ஜ் போட்ட எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் திடீரென வெடித்துச் சிதறியதால் பெண் படுகாயம், டொரண்டோவில் அதிர்ச்சி. இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், தற்போது கனடாவினுடைய பெடரல் கவர்மெண்ட் ஒரு புதிய நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கின்றது. பில்ட் கனடா ஹோம்ஸ் எனப்படுகின்ற பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிறுவனமானது கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சம்பிரதாயபூர்வமாக பிரதமர் மார்க் கர்னியினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வீட்டு வசதிகளை 2 மடங்காக உயர்த்துவோம் என்கின்ற லிபரல் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியின் ஒரு பகுதியாகத்தான் இந்த அரசு நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய நிறுவனத்திற்காக $13 பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. பொது நிலங்களில் கட்டுமான பணிகளுக்கு ஒப்புதல் அளிக்கவும் வீட்டு மேம்பாட்டு திட்டங்களில் ஆரம்ப கட்டங்களிலே நிதி வழங்கவும் இந்த நிறுவனத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. முதற்கட்டமாக நாடு முழுவதும் 6 தளங்களில் 4000 வீடுகளை கட்டுவதற்கு இந்த நிதி அந்த நிறுவனத்திற்கு உதவும். ஒட்டாவா, எட்மண்டன், வினிபெக், டொராண்டோ, கியூபெக்கின் லாங்குவில் மற்றும் நோவாஸ்கோசியாவினுடைய டார்மவுத் ஆகிய 6 இடங்களில் தான் இந்த கட்டுமான திட்டங்கள் கொண்டுவரப்பட இருக்கின்றது. இந்த 4000 வீடுகளின் கட்டுமான பணிகள் அடுத்த ஆண்டு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இதை கடுமையாக எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே இதை கடுமையாக விமர்சித்தும் இருக்கின்றார். இது ஒரு புதிய அதிகாரத்துவ அடுக்கை மட்டுமே சேர்ப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். கல்கரி கபூல் லவுஞ்சிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. கனடாவின் தென்மேற்கு கல்கரியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5 மணியளவிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே நபரொருவர் கடுமையாக காயமடைந்து உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். இந்த தாக்குதலானது குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்றும் பொதுமக்களுக்கு வேறு அச்சுறுத்தல் இல்லை என்றும் போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இது குறித்து தகவல்கள் தெரிந்தவர்கள் 403 266 1234 என்கின்ற தொலைபேசி இலக்கத்திலே போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல்கள் வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். கனடாவின் பேரி நகரிலே மருந்தகம் ஒன்றிலே ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. கார் ஒன்று ஒரு மருந்தகம் ஒன்றுக்குள்ளே புகுந்திருக்கின்றது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 11:26 மணியளவிலே இந்த விபத்து சம்பவம் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டன்லப் மற்றும் ஆன் ஸ்ட்ரீட் சந்திப்பில் இருக்கின்ற IDA மருந்தகத்தில் தான் இந்த விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.
வாகன நிறுத்துமிடத்தில் இருந்து வந்த கார் தான் கடைக்குள் புகுந்ததாக பேரி காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. ஓட்டுநர் உட்பட கடையில் இருந்த எவருக்கும் காயம் எதுவும் இல்லை எனவும் கட்டிடத்திற்கு சிறிய சேதம் மட்டுமே ஏற்பட்டிருப்பதாகவும் காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. மேலும் இந்த விபத்து தொடர்பாக யார் மீதும் குற்றம் சாட்டப்படவில்லை. விபத்தை தொடர்ந்து சேதமடைந்த பகுதியானது ஒட்டுப்பலகையால் மூடப்பட்டு எச்சரிக்கை நாடாக்கள் மூலம் சூழப்பட்டிருந்தது. வாட்டர்லூ பிராந்திய காவல்துறையானது நோர்த் டம்ரிஸ் டவுன்ஷிப் பகுதியிலே நடைபெற்ற மரணம் ஒன்று தொடர்பாக தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நடந்த இந்த மரணம் சந்தேகத்திற்குரிய முறையில் இருப்பதாக காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. வெஸ்ட் ரிவர் ரோட் மற்றும் பிராண்ட் வாட்டர்லூ சந்திப்புக்கு அருகாமையில் தான் இந்த மரணம் நிகழ்ந்திருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. மேலும் கடந்த சனிக்கிழமை காலை சுமார் 11:15 மணியளவிலே அப்பகுதியிலே சாலைகள் மூடப்பட்டு காவல்துறை ரோந்து வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதை காண முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த மரண சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் எதையுமே இதுவரை காவல்துறை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் சார்னியா நகரிலே கடந்த சனிக்கிழமை இரவு 11 மணிக்கு மேல் நடந்த கார் விபத்திலே 32 வயதான நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஈஸ்ட்ரீட் நார்த் பகுதியில் தான் இந்த விபத்து சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. காயமடைந்து வீதியில் கிடந்த நபருக்கு பணியில் இல்லாத 2 தாதியர்கள் CPR செய்து கொண்டிருந்தார்கள் என்றும் இதனைத் தொடர்ந்து EMS மற்றும் தீயணைப்பு படையினர் உயிர்காப்பு முயற்சிகளை மேற்கொண்ட போதும் அவர் சிறிது நேரத்தில் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கெமரான் ஸ்ட்ரீட்டுக்கு வடக்கே தெற்கு நோக்கி சென்ற கார் ஒன்று மோதியில் தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. விபத்தை தொடர்ந்து காரின் சாரதி சம்பவ இடத்திலேயே நின்று போலீசாரின் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார். விசாரணைக்காக மூடப்பட்டிருந்த சாலை தற்போது மீண்டும் திறக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே போலீசாரின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல்கள் வழங்குமாறு கோரப்பட்டிருக்கிறீர்கள். 519 344 8861 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் போலீசாரை தொடர்பு கொள்ள முடியும். மொன்றியலின் NDG பகுதியில் இருக்கின்ற 3 மாடி குடியிருப்பு கட்டடம் ஒன்றிலே தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை 9:05 அளவில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. எல்மர்ஸ்ட் அவனியூரில் இருக்கின்ற இந்த கட்டடத்தில் கரும்புகை வெளியேறியதை அடுத்து உடனடியாக தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தார்கள். நிலைமையினுடைய தீவிரத்தன்மையால் 3ஆம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. காலை 11:30 நிலவரப்படி 90க்கும் அதிகமான தீயணைப்பு வீரர்கள் தீயணைக்கும் பணியிலே ஈடுபட்டிருந்தார்கள். தீயணைப்பு துறையினுடைய தகவலின்படி இந்த கட்டடம் ஆள் இல்லாததுடன் எரிவாயு மற்றும் மின்சார இணைப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்தது என்றும் விபத்திலே யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு கருதி அருகிலிருந்த கட்டடங்கள் உடனடியாக காலி செய்யப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. போர்ச்சுகலில் நடந்த ரயில் விபத்து ஒன்றிலே கனடாவின் மொன்றியல் நகரைச் சேர்ந்த காது கேளாத பெண்கள் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். 62 வயதான கிளேன் பவுன்கர் மற்றும் 66 வயதான எலிஸ் பெர்னாட் ஆகிய இருவரே உயிரிழந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். ரயில் பாதையிலிருந்து அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியிலே ரயில் வந்திருக்கின்றது. ரயிலினுடைய ஓட்டுநர் ஒலி எழுப்பிய போதும் அவர்களுக்கு அது கேட்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவசர பிரேக்கை பயன்படுத்திய போதிலும் கூட ரயிலை நிறுத்த முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பயணங்களை விரும்பிய இவர்கள் மொன்றியல் காது கேளாதோர் சமூகத்திலே நன்கு அறியப்பட்டவர்கள் என்றும் இவர்களது மரணம் அங்கு பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய உலகளாவிய விவகாரங்கள் குழு இந்த மரணத்தை உறுதி செய்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தூதரக உதவிகள் கிடைப்பதை உறுதி செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவிலே அரசு நிலத்திலே குப்பை கொட்டியவருக்கு $8,000 அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. பேஸ்புக் விளம்பரம் மூலமாகத்தான் குற்றவாளி சிக்கியிருக்கின்றார். கனடாவின் நோர்த்பே நகரிலே அரசுக்கு சொந்தமான நிலத்திலே சட்டவிரோத கட்டுமான கழிவுகளை கொட்டிய ஆண்ட்ரூ ஆர் ட்ரைஹோல்ட் எனப்படுகின்ற நபருக்கு இந்த $8,000 அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. 2 வருட விசாரணைக்கு பிறகுதான் இந்த தீர்ப்பு வெளியாகி இருக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு இவர் பேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் விளம்பரம் மூலம் கொட்டகை ஒன்றை அகற்றும் வேலையை எடுத்திருக்கின்றார். அதிலிருந்து மதிப்புமிக்க பொருட்கள் எல்லாவற்றையும் உருவிய பின்பு மீதமிருந்த கூரையோடுகள், மரம், இன்சுலேஷன் போன்ற கழிவுகளைத்தான் இவர் பில்ட் டவுன்ஷிப் பகுதியில் இருக்கின்ற ஒரு அரசு நிலத்திலே கொட்டியிருக்கின்றார். பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த குப்பை குவியலை கண்டுபிடித்தார்கள். தொடர்ந்து கொட்டகையின் அசல் உரிமையாளர் மூலம் நடத்திய விசாரணையிலே இந்த ட்ரைஹோல்ட் எனப்படுகின்ற நபர்தான் இதற்கு காரணம் என்பது உறுதியாகியது. கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி நடைபெற்ற விசாரணையிலே இவர் ஆஜராகவில்லை. இருப்பினும் இவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு $8,000 அபராதம் விதிக்கப்பட்டது. இதிலே ஒரு குறிப்பிடத்தக்க விடயம் என்ன அப்படி என்று சொன்னால் நேயர்களே, நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பே இயற்கை வளங்கள் அமைச்சகமானது அந்த இடத்தை முழுமையாக சுத்தம் செய்துவிட்டது. இதேபோல பொது நிலங்களையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக ஒன்டாரியோ அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. ஒட்டாவாவில் தானியங்கி வேக அமலாக்க கேமராக்கள் மூலம் இந்த ஆண்டு இதுவரை வாகன ஓட்டிகளிடமிருந்து $20 மில்லியன் அபராதமாக வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. இது வரி வசூல் தந்திரம் என்று சொல்லி ஒன்டாரியோ மாகாண அரசினால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 190,000 வேகமீறல் டிக்கெட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் இந்த கேமராக்கள் அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நகராட்சிகளை கடுமையாக வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த இலையுதிர் காலத்திலே சட்டமன்றம் கூடுகின்ற போது கேமராக்களை அகற்ற மாகாண அரசு உதவ தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். டொரண்டோ அருகே ரிச்மண்ட் ஹில்லிலே டே கேர் ஒன்றின் மீது SUV வாகனம் ஒன்று மோதியதிலே 1.5 வயது குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றது. மேலும் இந்த கோர விபத்திலே 6 குழந்தைகள் மற்றும் 3 பெரியவர்கள் காயமடைந்த நிலையிலே 2 குழந்தைகளின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. 70 வயதான ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு திட்டமிட்ட செயல் அல்ல என்று காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. உயிரிழந்த 1.5 வயது குழந்தையான ரியாசாதியினுடைய இறுதிச் சடங்கிலே அந்த குழந்தையினுடைய தாய் கண்ணீருடன் தெரிவிக்கையிலே, நாங்கள் எங்கள் வீட்டில் உயிருடன் இறந்தவர்களைப் போல நடந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி தெரிவித்திருந்தார். கனடாவின் பிரதமர் மார்க் கர்னி மத்திய அரசுக்கு சொந்தமான நிலங்களிலே புதிய வீடுகளை கட்டுகின்ற திட்டம் குறித்த அறிவிப்பை ஏற்கனவே வெளியிட்டிருந்தது தொடர்பாக ஒரு செய்தியை நாங்கள் வெளியிட்டிருந்தோம் நேர்களே. இதிலே பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் திட்டங்கள் எதுவுமே சேர்த்து கொள்ளப்படவில்லை என்று சொல்லி பிரிட்டிஷ் கொலம்பியா வீட்டு வசதித்துறை அமைச்சரான கிறிஸ்டின் பாயல் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக பிரதமரினுடைய இந்த அறிவிப்பு ஒரு நல்ல ஆரம்பம் என்று தெரிவித்திருக்கின்ற அவர், பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்திலே உடனடியாக தொடங்குவதற்கு தயாராக ஏராளமான மலிவு விலை வீட்டு திட்டங்கள் இருப்பதாகவும் எந்த திட்டங்களுக்கும் மத்திய அரசினுடைய நிதி கிடைக்கும் என்பதை அறிய மாகாண அரசு ஆவலுடன் காத்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். நாடு முழுவதும் மலிவு விலை வீட்டு வசதி ஒரு பெரிய சவாலாக இருப்பதால் மத்திய அரசின் உபரி நிலங்கள் வீட்டு வசதிக்காக பயன்படுத்தப்படுவதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் பாயில் தெரிவித்திருக்கின்றார். இவர் கடந்த ஜூலை 17ஆம் தேதி வீட்டு வசதி மற்றும் நகராட்சி விவகாரங்கள் அமைச்சராக பதவியேற்றார். இதற்கு முன்பு அவர் பழங்குடியினர் உறவுகள் மற்றும் நல்லிணக்க அமைச்சராக பணியாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் டொரண்டோ நோர்த் யோர்க் பகுதியிலே வீடு ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்திலே பெண் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:11 மணியளவில் தான் ஜோசப் கிரிஃபி லேனிலே இருக்கின்ற ஒரு வீட்டிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒன்றுதான் இந்த விபத்துக்கு காரணம் என்று டொரண்டோ தீயணைப்புத்துறை சந்தேகிக்கிறது. இந்த விபத்திலே காயமடைந்த பெண் பராமெடிக்ஸ் ஊழியர்களால் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவை உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் குழந்தை நல உதவித்தொகை தொடர்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் 2025ஆம் ஆண்டுக்கான சிசிபி கொடுப்பனவானது வருகின்ற வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 19 அன்று வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலை செலவுகளுக்கு உதவும் இந்த வரியில்லா தொகையானது பல குடும்பங்களுக்கு பேருதவியாக இருக்கும். 18 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளின் பராமரிப்பாளர்கள் இதற்கு தகுதியானவர்கள். முக்கியமாக 18 மாதங்கள் கனடாவில் வசித்த தற்காலிக பதிவாளர்களும், அதாவது டெம்பரரி ரெசிடென்ட்ஸ், புதிதாக நாட்டுக்கு வந்த நிரந்தர பதிவாளர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். உங்கள் குடும்ப வருமானத்தை பொறுத்து 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் $666 வரையிலும், 6 தொடக்கம் 17 வயதுடைய பிள்ளைகளுக்கு மாதாந்தம் $562 வரையிலும் பெற முடியும். புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு பிறப்பு பதிவின் மூலமும் மற்றவர்கள் my CRI account வழியாக ஆன்லைனிலும் அல்லது RC66 படிவத்தை தபால் மூலமாக அனுப்பியும் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். தொடர்ந்து இந்த உதவியை பெறுவதற்கு ஆண்டுதோறும் தவறாமல் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வது மிக அவசியம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.